அமைதியாக இரு. எல்லாருக்கும் எல்லாவற்றையும் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உனது உண்மையை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்து துன்பப்பட வேண்டாம். உண்மையை சிலர் உணரமாட்டார்கள். அவர்கள் அதற்கு தயாராக இல்லை என்பதற்காக. சில நேரங்களில் மௌனம்தான் மிகப்பெரிய பதில். நீங்கள் எவ்வளவு விளக்கம் சொன்னாலும் நம்ப விரும்பாதவர் ஒருபோதும் நம்ப மாட்டார். அதுதான் வாழ்க்கை. உண்மைக்கு குரல் தேவையில்லை, அது நேரத்திலே வெளிப்படும். ஒரு மனிதன் இருந்தான். அவன் எப்போதுமே விளக்கம் சொல்லி வாழ்ந்தவன். அவன் தவறு செய்தாலும் செய்யாவிட்டாலும் பிறரின் மனதில் அவன் பற்றிய எண்ணம் சரியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆனால் ஒரு நாள் அவன் உணர்ந்தான், விளக்கம் சொல்லிக் கொண்டு வாழ்வது ஒரு சிறை வாழ்க்கையே என்று. நீ எவ்வளவு விளக்கம் சொன்னாலும் மனிதர்கள் தங்கள் மனதில் உன்னை அவர்களுக்கு ஏற்பவே வடிவமைப்பார்கள். அவர்களுக்கேற்ற உண்மையைதான் அவர்கள் நம்புவார்கள். அவன் அதேபோல் துன்பப்பட்டான். யாருக்கும் உண்மையை நிரூபிக்க முடியாத துயரம் அவனுக்கு ஒவ்வொரு நாளும் வேதனையாயிருந்தது. அவன் பேசுவதை நிறுத்தினான். முன்பை போல விளக்கம் சொல்லவில்லை. அவன் மௌனமாகிவிட்டான். அவனை சுற்றியிருந்தவர்கள் அதை அகந்தை என்று நினைத்தார்கள். ஆனால் அது அமைதி. புண்பட்ட ஆன்மாவின் ஆழமான அமைதி. அமைதி என்பது பலவீனம் இல்லை, அது ஒரு சக்தி. உன் அமைதியில் உன் மதிப்பு இருக்கிறது. உன் அமைதியில் உன் மரியாதை இருக்கிறது. பேசாமல் இருக்கத்தான் சில சமயங்களில் பெரும் தைரியம் தேவைப்படுகிறது. ஒரு நாள் அவன் புரிந்து கொண்டான், யாரையும் நம்ப வைக்க வேண்டிய அவசியமில்லை. நம்பிக்கை இல்லாமல் போகும் உறவுகள் விளக்கம் கொடுத்தாலும் திரும்பாது. விளக்கம் கேட்டவர்களுக்கு உன்னுடைய உண்மையை தெரிந்து கொள்ளும் விருப்பமே இல்லை என்றால் சொன்னாலும் பயனில்லை. அவன் சிந்தனை மாறியது. அவன் பழைய வாழ்க்கை போன்று சண்டை, வாதம், மனக்கசப்பு எல்லாம் விட்டான். அவன் சும்மா நின்றான், பார்ப்பவன் போல, உணர்வன் போல. அமைதி ஒரு சுவாசம் மாதிரி. அதை உணர ஆரம்பித்த பிறகு வெளியிலுள்ள சத்தங்கள் உன்னை காயப்படுத்த முடியாது. அவன் தன்னுடைய மன அமைதிக்காக சிலரை விட்டு விலகினான். அவன் உணர்ந்தான், அமைதிக்காக சில உறவுகள் தூரம் போக வேண்டும், அது தவறு இல்லை. அவன் இன்று தனிமையில் இருந்தாலும் மன அமைதியில் செழித்திருந்தான். அவன் வாழ்வை புதிய கோணத்தில் பார்த்தான். அவன் வாழ்க்கையின் அர்த்தத்தை கண்டுபிடித்தான். விளக்கமில்லாத வாழ்க்கையே சுதந்திரம்.
நீங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேரிடம் விளக்கம் சொல்லி சோர்ந்திருக்கிறீர்கள்? ஒருமுறை யோசித்துப் பாருங்கள். நீங்கள் உண்மையாக இருந்தது குற்றமா? இல்லை. ஆனால் அவர்கள் உங்களை புரிந்து கொள்ள விரும்பவில்லை என்பதுதான் உண்மை. வாழ்க்கை ஒரு அரங்கம் அல்ல, அது ஒரு பயணம். அங்கே எல்லாரும் உன்னை நம்ப வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் உண்மையாக வாழ்ந்தால் சிலர் உன்னை விரும்ப மாட்டார்கள். அது சரி. உன் உண்மை, உன் அமைதி, உன் தனிமை இவையே உன்னை வலிமையாக்கும். அமைதியாக இரு. உன் அமைதி தான் உன் மதிப்பு. விளக்கம் சொல்லாதே, நிரூபிக்காதே, வெறும் உன்னாயிரு. நேரம் வரும்போது உன் மௌனம் பேசும். அதுதான் உன் பதில். அமைதியில்தான் ஆன்மா பேசுகிறது. சத்தமில்லாத மனிதர்கள்தான் உண்மையாய் வாழ்கிறார்கள். இந்த வீடியோ உங்களை தொட்டிருந்தால் கருத்தில் சொல்லுங்கள். நீங்கள் போலவே இன்னும் பலருக்கு இந்த அமைதியின் சக்தி தேவை. அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Achieve three sixty Tamil, உங்களுக்காக சிந்தனையை மாற்றும் ஒரு பயணம்.